ஈசனாம் வாகுலேயன் எனதுகத் தரத்தைக் காக்க பேசுறு தோள்விலாவும் திருமகள் மருகன் காக்க. ஆசிலா மார்பை ஈரார் ஆயுதன் காக்க என்றன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிக்கோன் காக்க. என் தலைவரும் தின் தோள்களையும் உடைய முருகப்பிரான் என் கழுத்தை காக்க வேண்டும். முருகர் என் தலைவர். தின் தோள்களை உடையவர். ரொம்ப கடுமையான எக்ஸசைஸ்லாம் பண்ணி ஸ்ட்ராங்கான தோள்களுடைய என் முருகர் என் கழுத்தை கொஞ்சம் காப்பாத்துப்பா. லக்குமியின் மருமகனான அபிரான் என விழாப்புறங்களையும் ஒளிகொண்ட தோள்களையும் காக்க வேண்டும். லக்ஷ்மி தேவியின் மருமகனான அபிரான் என்று பாராட்டக்கூடிய என் முருகன் என் தோளை கொஞ்சம் காப்பாத்திக்கோங்க ப்ளீஸ். பன்னிரு படை கலங்களை தன் கரத்தில் கொண்டு அப்பிரான் குற்றமற்ற என் மார்பை காப்பாராக. அப்பேற்பட்ட அப்பிரான் 12 திருக்கைகளையும் ஆயுதம் ஏந்திருக்கும் போது என்னுடைய மார்பை கொஞ்சம் காப்பாத்துங்க தந்தையே. பழிப்பிற்கு இடமற்ற என் முழங்கைகளை அழகிய குறிஞ்சி நிலக் கடவுளான அக்கந்தனே காக்க வேண்டும். என் கடவுள் முருகர் யாரு? குறிஞ்சி நிலத்தின் கடவுள். அப்பேற்பட்ட குறிஞ்சி நிலத்தின் கடவுளான என் முருகப்பிரான் என்னுடைய முழங்கைகளை காப்பாத்து தந்தையே அப்படிங்காங்க. பாகு தோள், பன்னிரு தின் தோள்களை உடையவன் வாகுலேயன். முருகப்பிரான் திருப்பெயர்களில் வாகுலேயன் என்ற பெயரும் ஒன்று. வாகுலை என்றால் கார்த்திகை என்று பொருளும் உண்டு. எனவே கார்த்திகை மகளிரால் வளர்க்கப்பட்ட என வளர்க்கப்பட்டவன் என்னும் கொள்ள இடமுண்டு. சுந்தரம் கழுத்து, தேசு தேஜஸ் ஒளி, ஆசு குற்றம், ஏசு பழிச்சொல். குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும். இந்நிலத்திற்குரிய தெய்வம் குறிஞ்சி நிலத்திற்குரியம் என் தலைவன் முருகன்.